ஆஹா
யாருங்க மகனே பிரம்மா?
பாபா மாயவா.
ஓ அர்ஜுனா வேண்டாமாப்பா. மைத்துனா சங்கு குபாரன் கூடிய என்னை ஏன் அழைத்தா என்ன காரணம்?
ஆஹா.
எங்க மகன் பெருமா இருக்கிறான், மருமகள் இருக்கிறா, கலைவாணி.
ஆனால்
ஆ
நாங்கெல்லாம் என்ன கோலத்தில் இருக்கிறோம் தெரிந்தும் தெரியாத போல நடிக்கிறீர்களா?
ஆ
எம் மைத்துனா.
மைத்துனா, வருங்காலம் எதிர்காலம் செல்காலம் முக்காலம் அங்கு கற்றவன்.
ஆ சரி. ஆஹா.
இன்னைக்கு என்ன நடக்குது, நாளைக்கு என்ன நடக்க போகுது, இதெல்லாம் எனக்கு தெரியும்.
ஆ ஆ ஆஹா.
கல்லுக்குள்ள இருக்கிற தேரையும் பெண்கள் கருவுக்குள்ள சிசிவையும் கட்டி காப்பாதுடைய கடவுள்.
ஆ சிசையும்
நான் ஆடினால் உலகமே ஆடும், நான்
ஆடும்
அப்பா
அசந்தால் உலகமே அசையும்.
அசையும்.
அப்பா பஞ்சாசரம் பிடித்த பஞ்சாசரம் பிடித்த அந்த பாம்பின் மீது பள்ளி கொண்ட எனது மாயா
மகனே பெருமா, பெருமா மைத்துனா
ஆயலா
ஆலால் விதவருந்திய அந்த ஈசனுக்கு மைத்தூணரே உந்தன் திருவடியை போற்றி செய்தேன் எனது மாயவா.
ஆகட்டும் மகனே, மருமகளே மைத்துனா.
அப்பா மாயவா.
மைத்துனா.
அப்பா மல்லிகை மல்லிகை கோபம் வந்தாரம் என்று சொல்லக்கூடிய யாவற்ற மலர்களை கொய்து வந்து உமது பாதத்தில் வைத்து இந்த தேவாதி தேவர்கள் எல்லாம் பணிகிறோம் அப்பா.
ஆ ஆகட்டும், என்றென்றும் சுகமா வாழ்ந்திருப்பீங்க.
அப்படியா?
சுகமா வாழ்றதா?
ஆ
சுகமா வாழ்ந்திருப்பேன் சொல்லுகிறீர்களா மைத்துனா?
ஆ
நாங்க இருக்கக்கூடிய கோலம் எப்படி இருக்கிறோம்?
என்னாச்சு, என்ன பாச்சு, என்ன காரணம்?
ஆனால்
ஆ
ஒரு நாள் தினம் எனக்கும் என்னுடைய உமா பார்வதிக்கும் சும்மா ஒரு விளையாட்டுல ஒரு விடையை வந்து விட்டது.
ம் ஆ அதான் எப்பயும் கந்த சமாச்சாரம்.
உண்மைதான்.
ஒன்றா சிவன் பெரியவங்கிறது, சக்தி பெரியவங்க.
ஆமா, சக்தி பெரிதுன்னா, அதனால சிவன் தான் பெரிதுன்னா, சக்தி தான் பெரிதுன்னா, சிவன் தான் பெரிதுன்னா, அடா சிவனே என்ன எனக்கு அகோட்டமான கோபம் வந்து விட்டது.
என் தங்கைக்கும் உனக்கும் இதுதான் வாக்குவாதம். சரி. ஆ சரி. ம்
அதனால கட்டிய கணவன் என்று பாராமல் அடா சிவனான்னு சொன்னா இல்ல, என்னுடைய இடபாதத்தில் உனக்கு வேலை கிடையாது. ஓராண்டு காலம் மலையாள தேசம் சென்று ஜக்கமால ஓர் வருட காலம் கழித்து பிறகு வந்து என்னுடைய சேரு இடப்பாக வந்து சேருன்னு சொன்னேன்.
சரி.
அதனால மலையாள தேசம் சென்று சும்மா இருந்தாலா அங்க போய் மந்திரம் இந்திரமெல்லாம் கத்துருந்துருக்கிறான்.
ஆ ஆ
கார்கோடா சூரனாகப்பட்டவன் என்னிடத்துல வரத்துக்கு வந்தான்.
ஆ ஆ
சாகாத வரம் கேட்டான்.
சரி.
பிறப்பொண்ணு இருந்தா இறப்பொண்ணு இருக்கிறது, நீ கேட்ட வரம் தர முடியாது.
ஆ
ஆ
அதுவும் தவிர என்னுடைய மனைவி எனக்கு சாப்பத்தை கொடுத்திருக்கிறா.
சரி
யாரு வந்தாலும் நான் வந்து இடபாகம் சேர வரைக்கும் நீ யாருக்கு வரம் கொடுத்தாலும் பலிக்க கூடாது அப்படின்னு சொல்லியிருக்கிறான்.
ஆ சரி சரி ஆ
அதனால அந்த கார்காசோர நேரத்துல என்னுடைய மனைவி எக்கமாலா இருக்கிற மலையாள தேசம், அங்க போய் வரம் பெற்றுக்கான் அப்படின்னு சொன்னேன். அதனால அங்க சென்று வரம் பெற்று அவன் உமா
ஆ
அனைத்து தேவாதி தேவர்களையும்
பார்வதியை பெட்டிக்குள் அடக்கம் செஞ்சு எலுமிச்சாங்கனியாக பெட்டிக்குள் அடக்கம் செய்து கொண்டு வந்திருக்கிறான்.
மைத்துனா ஓராண்டு காலம் மலையாள தேசத்தில் பேயா பிசேஜா பிணம்பை ராசிதியா அந்த மலையாள தேசத்தில் ஐந்து பஞ்சாசர் வெட்டி சுக்குமாங்கோல், அந்த சுக்குமாங்கோல் ஓம் ஜக்கம்மா ஓம் ஜெகதீஸ்வரி ஓம் மலையாள பகவதி அப்படின்னு சொன்னா அகிலமே ஆடும்.
ஆ ஆ ஆ ஆமா, சுக்குபாங்கோல். ஆமா ஆமா, அகிலமே ஆடும்
அப்ப இப்படி கையில் வைத்து ஓராண்டு காலம் அந்த வனத்தில் இருந்தான்.
இருந்தா.
நேற்று தினம் அந்த கண்டகாசுரனை கொன்று விட்டோம்.
ஆ ஆமா,
அதனால பலிக்கு பலி வஞ்சைக்கு வஞ்சம் எதுக்குமுன்னு ஒன்றுகிட்ட வரங்காக்க வந்தான்.
ஆ உண்மைதான்,
நான் கொடுத்தா வரம் பலிக்காது, ஜக்கம்மா கொடுத்தா வரம் பலிக்குன்னு அனுப்பிச்சேன்.
பலிக்கும்.
அப்போ ஜ மலையாள சென்று ஜக்கம்மா கிட்ட மன்றாடி வரத்தை வாங்கி விட்டான்.
ஆ மன்றாடி. ஆமா,
முதல்ல எப்படி வருவாங்கன்னா, என் மனைவி பேர் வள்ளி.
வள்ளி.
ஆமாம், என்னைக்கா இருந்தாலும் என் மனைவி வள்ளி கையால் தான் சாகணும் அப்படின்னு முதல்ல வரத்தை வாங்கினான்.
ஆ அட, அவனுடைய மனைவி கனிவள்ளி.
ஆமாம்
அந்த கனிவள்ளியை விட்டுட்டு வள்ளிகள் தான் எனக்கு சாவு.
ஆ அப்படின்னு ஜக்கம்மாவிட்ட வரத்தை வாங்கிட்டான்.
சரி.
உமா பார்வதிட்ட இருந்தாலும் பஞ்சாசர் பெட்டி ஐந்து நடமோடி இந்த பூலோகத்தில் நாட்டிட்டா சித்தர்களோ பத்தர்களோ தேவர்களோ முனிவர்களோ ராட்சதர்களோ யாருமோ வெல்லவோ கொல்லவோ முடியாது அப்படின்ட்டு பஞ்சாசர் பெட்டியும் வாங்கிட்டான்.
ஆ ஆ ஆ ஆ ஆமா, முடியாது. ஆ ஆ
அந்த மந்திர கோழியும் வாங்கிட்டான்.
வாங்கிட்டான்.
அதனால
தேவர்களை ஆட்டி படைக்கின்றான், அழிக்கணும்.
அவனை அழிக்கணும், அவனை கொல்லணும் அப்படின்னா ஒன்னாலே என்னாலே முடியாது.
எப்ப எப் சரி
தேவர்கள் மூவர்கள் ஆக்கல் அழித்தல் காத்தல் சொர்க்கம் மற்றுமும் பாதாளம் மும்மூன்று தேவரும் என்ன யாராலையுமே முடியாது.
சரி. ஆஹா சரி. ஓ, அப்படின்னா அவனை எப்படிதான் வெல்லுவது?
அதனால உன் இளைய மகன்
ஆ என்னுடைய இளைய மகன் முருகப்பெருமான்.
முருக பெருமான் அவனால் தான் முடியும்.
ஆமா, அப்படியா?
அவன் மனைவி வள்ளி.
ஓஹோ.
அந்த வள்ளி வரவழைச்சி அவள் குறைச்சா வடிவத்தை மாற்றி
ஆ
குறவள்ளி
ஆ
அந்த நடமோடி எடுத்தால் தான் தேவாதி தேவர்களும் அடிமையாக இருக்கிறாங்க.
ஆமா,
யாருமோ நடமோடி எடுக்க முடியல.
எடுக்க முடியல.
அந்த நடமோடி எடுக்கணும்.
எடுக்கணும்.
அந்த நடமோடிக்குள்ள உமா
தேவர்கள் எல்லாம் அவரவர் அவரவர் வேலையை பிறகு செய்யணும்.
அந்த நடமோடிக்குள்ள உமா பார்வதி இருக்கிறா.
ஓ ஓஹோ, உண்மைதான்.
அதனால யாராலும் எடுக்க முடியல, எல்லாம் அடிமையாயிட்டாங்க. அதனால உங்கள் மகன் இளைய மகன் முருகன் வந்தால் வள்ளியை கூப்பிட்டு புரட்சியாக வடிவத்தை மாற்றி அந்த நடமோடி எடுக்கலாம், தேவர்களாம் விடுதலை ஆக்கலாம்.
ஆ இளைய மகன் ஆ ஆ ஆஹா விடுதலையாகலாம்.
ஆமாம், பழனி மலைக்கு போகணும், புறப்பட்டு போகலாம்.
அப்படின்னா பழனிமலை போகலாம். ஆ ஆண்டவா.
மைத்துனா மைத்துனா,
இந்த கண்ணனாக வந்தா
ஆஹா
மைத்துனா
சொல்ற என்னையவே பிரேக் பண்றாங்க.
ஓ பள்ளி மேல தன்னை தேடி
ஆஹா, இப்போ
அந்த கார்கோடுகார் சூரனை
பள்ளி
ஆ ஆ எடுக்கணும்.
அவனை மடிக்கணும்னா ஐந்து நரமோடி எடுக்கணும். அப்போதான் தேவாதி தேவர்களும் விடுதலை.
இப்ப இப்ப பழனி மலை வந்திருக்கிறோம்.
ஆமாம், அதனால ஆறுமுகன் உன் இளைய மகன் அந்த முருக பெருமானை கூப்பிட்டு பிறகு வள்ளியும் வரவழைக்கணும்.
ஆ ஆ இளைய மகன் ஆ வரவழைக்கணும்.
அதனால
ஆ
உன் மகன் இளைய மகனா கூப்பிட்டு பார்க்கலாம்.
கண்ணே முருகா,
மருமகனே,
கண்ணே முருகா,
என்ன குரல் வேற மாதிரி வருது?
ஏங்க
என்னுடைய மகன்
பாத்தியாடா, அதுக்குள்ள பழனிக்கு வந்துட்டோம்.
இதுதான் பழனி மலை.
பழனிக்கு வந்துட்டோம்டா,
எங்க பள்ளிக்கூடத்துக்கா?
பழனிக்கு வந்துட்டோம். பள்ளி என்ன பாடம் படிக்கிறதுக்கா?
பழனி
அட பழனிக்கு ஏன் சாமி போகும்போது சொல்லியிருக்க மாட்டீங்கன்னா ஒரு ப
பழனி மலை வந்திருக்கிறோம்.
ஏப்பா
ஒரு இருபத்தஞ்சு ரூபா கொடுத்து பஞ்சாபுரத்தை வாங்கிட்டு வர சொல்லியிருப்பேனே.
இந்தா நான் ஏய் பஞ்சாதரம் திங்கிற நிலைமையிலாடா நாங்க இருக்கிறோம், இல்ல வாங்குறதுக்காடா இருக்கிறோம்.
ஆசையாகுது. ரொம்ப ரொம்ப வேதனை இருக்கிறீங்க.
காலைல.